தண்ணி இருக்க எகிட்ட வீட்டுல பொண்ணுங்க இருக்க, ஏரியில தண்ணி இருக்க எகிட்ட வீட்டுல பொண்ணுங்க இருக்க, அதுல தண்ணி இருக்க ஐயரு வீட்டுல பொண்ணு இருக்க, அதுல தண்ணி இருக்க ஐயரு வீட்டுல பொண்ணு இருக்க, வாழை தோப்பு இருக்கு கொலகொலையா காய்ச்சிருக்கு, வாழை தோப்பு இருக்கு கொலகொலையா காய்ச்சிருக்கு, வாழைப்பழ தோலை வாழைப்பழ தோலை உன் வாயிலையும்.
மேல பிடிப்பேன், மேல பிடிப்பேன். கோவத்தாடி மாதிரி ஒரு பாட்டு பாடுறா.
அப்பாடா வீரந்தாண்டா அஞ்சார பேர்த்தா வெட்டுவாண்டா. அப்பாடா வீரந்தாண்டா அஞ்சாறு பேர்த்தா வெட்டுவாண்டா. அப்பாடா வீரந்தாண்டா அஞ்சார பேர்த்தா வெட்டுவாண்டா. அப்பாடா வீரந்தாண்டா அஞ்சாறு பேர்த்தா வெட்டுவாண்டா. வெட்டினாலும் வெட்டுவாண்டா. வெட்டினாலும் வெட்டுவாண்டா. அக்கான வார்த்தை வெட்டுவாண்டா.
ஏய் யார்டா துணியா டேய்?
அது பாபா போய் அப்படியே ஓடு. அது ஆத்து ஆத்து பேருக்கு ஓடு. அவர் அவர் மூஞ்சி பேர் அதை ஓடு. ஆ அதான் ஆத்து பாருங்க அதுப்பா.
தண்ணில மேயுது பாம்பு, தண்ணில மேயுது பாம்பு.
ஓய்
ஏண்டா தம்பி கண்டபாணி, வந்ததுல இருந்து முருகுதா?
ஆமா,
நாட்டார் வீட்டு தொட்டில தான் தவிடு தண்ணி தான் கொண்டு விட்டு போச்சான்.
அப்பதான் பண்ணியா?
அது கேளு அப்படியே.
நம்ம கம்பெனில ஒரு ஆள் இருந்தாலும் ஆளக்கானமே.
ஏய், எப்பா உன் சாண்டா குடிச்சும் போட்டு போட்டு அடிக்கிறாமா? என்ன போடு, என்னையா போடு?
மல்லாட்டு தானே உடைக்கிறாங்க, என்னப்பா
இதுக்குதான் வந்து காசு கொடுத்தியா அடி போட்டுருது. ஓ
மல்லாட்ட உடைக்கிறாரு, என்ன பண்றாரு?
மல்லாட்ட உடைக்கிறாரா? எப்படி மூட்டைக்கு ரேட்டு? இத முளை போய்த்தாத.
இந்த சபையில்
ஊட்டி ஆடுறது கடாச்சு உங்க ஊர்லயே கெட்டிக்காரன் அப்பதான் நாளைக்கு போய் ஆடலாம்.
இந்த சபையில்
சும்மா அந்த பேடுறவனை பண்ணி மிரட்டுற மாதிரி மிரட்டுவான். பொறுமையா சொல்ல.
இந்த சபையில்
இந்த சபை இருக்கின்றது சபை கொஞ்சம் முகரி பாருடா. செனக்குரங்கு சூத்தாட்டம் இருக்குது.
ஆ
சந்தோஷம் தானே உங்களுக்கு?
தம்பி ஆறு ஏத்துல அடங்கியது.
திருப்புகழ்
திரும்ப ஏற்றுமார்
சரவண சரவண பகை கங்கை ஈசன் எரும மாடு.
ஈசன் ஏறுவது எருமை கெடமாடா கெடமாடா.
வாடா, ஒண்ணு வாங்கினா ஒண்ணு பிரிடா.
இந்த
பிரம்மா கலைவாணி வீணை நாதம் சங்கீதம் நாரதன் கழகம் தக்கன் தாட்டாங்கனி கபாலம் அரக்கர்.
பெருமா மனைவி பெருமா எழுப்பு நாள புரியது சங்கீத விரிவர் நாரதர் செய்வது கலகத்தை நோக்கம் கட்டம் நகரம் காத்தால் எழுப்பது கபாலத்து விரைவர் அரக்கர் செய்வது
ஆனாண்டா என் வீட்டே உயாது, உன் வீட்டையும் ஒரு நாளைக்கு ஊரு.
ஆக்கிரமித்தாக்கி வந்து சட்டத்துக்குரியது கிருஷ்ணாவதாரம் பத்து பத்து உடையவன் ராவண நாடு இலங்கை என்றால்
சக்கரம் விஷ்ணு ராவணம் இலங்கை ஆவியாக சமுத்திரம்
ஐயா சுமந்திரம் என்றால் அவர்கள் இருப்பது ஆதி சர்வம் இருப்பது நாராயண மார்பில் இருப்பது.
அலை ஆதிசேஷம் ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி திருவாகிய மகாலட்சுமி.
சபாஸ் சபாஸ் சபாஸ்
சபாஷ் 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 சபாஷ். என்ன போயிட்டுல
அம்மா ஆ அதான் சரி.
ஆளை பார்த்தாருன்னா
ஆ அதான் சரி.
ஏன்டா செட்டியில் இருப்பான் போய் நின்னு பையன். ஏ
இந்த
ஏ ஆ
நீ என்ன
ஆ
யாரு?
நீங்க யார் தெரியுமா?
யாரு?
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தாலுக்கா தாலியர்த்த கோவாகம் கோவாகத்துக்கு அருகாமல் இருக்கக்கூடிய, அதாவது சொன்னால கோனாருக்கும் பச்சைமானு சொல்லக்கூடிய அம்மையாருக்கும் குமாருக்கு நேரலையோன் வரதராஜ கோனார்.
மாவட்டம் ஏ ஆமா ஏ கோனாருக்கும் ஆ வேற இல்லையோ கோனாரு. சரி சரி சரி.
ஏய், இது யாரு கோணம் முட்டாளா?
ஆ எனக்கு தெரியாது.
அவர் எடை முட்டாளன்றாரு.
லோய்
ஓ
ஏற்கனவே காலத்தில் மூணாவது வருஷமே உங்க ஊர்ல வந்து மூணு நாள் நாடகம் நடத்தணும்.
ஆ ஆ சரிதான்.
ஒரு நாள் விவசாய மரத்தருக்கு ஆடினோம், ஒரு நாள் குதிரை மாலையில் ஆடிருக்கோம், ஒரு நாள் வந்து
ஆ ஆடணும். ஆ
பாண்டவர் பாக பெருமன் ஆடிருக்கிறோம்.
ஆமா.
நேற்றைய கால நேரத்தில் ஐநாறு கல்யாணம் ஆடுறோம்.
ஆ ஆமா.
ஐநாறு கல்வி காத்தான், கல்வி காத்தால நான் ஐநாறு அடிக்கிறேன்.
நாடகம். ஆ
அப்பவே தெரியும் நான் கோட்டையாமலை வரலாற்று போனார்னு.
ஆ
அந்த கோனாருக்கு இந்த மகனை
ஆ மகனம்.
அந்த கோனாருக்கு பரம் எடுத்தேன்.
ஆ இல்ல இல்ல வாக்காளர்
அந்த அந்த கோணலுக்கு இன்ஜினியர் வேலை
யாரு கேட்ட?
உன்னைய நான் கேட்பேன், தண்டபாணி கேட்டேன்.
அப்புறம் யாரு கேட்ட? ஓம் சொல்லு.
ஆ ஏன்னா இப்ப புதுசா ரெண்டு பேரும் வந்திருப்பாங்க, அவங்களுக்கு தெரியணுமா இல்ல? ரொம்ப வாய திறக்காத, நீட்டு இருக்கிறத மட்டும்தான் விடணும்.
ஆனா அந்த ஆயா சொல்றாங்க, நானும் குச்சி வந்து போட்டு போட்டு அடிக்கிறான்.
ஆ ஆ யாரு உண்டாயா?
அந்த ஆயா அப்படி கேக்குறாங்க, ஐயா உன் சாண்டை நான் குச்சான்
போ போப்பா.
அவனே நட்ட யாரும் செருப்பால அடிப்பான்.
ஆ ஓ அத உடி இத உடி. ஆ
அது
ஆ சரி, சொன்னாதான் தெரியும். ஏய்
உட்கார போட்டாங்க.
சரி, தப்பு நான் உருட்டு. அதான் எப்பயே சூரியன் போய் எங்கடா விட போற? சரி,
ஒரு மயிறு வீழ்றாங்கிறான்.
வயசானவன். ஆ ஓ
என்னுடைய பெயரோ
ஏழாம் தமக்கால ஜோலாப்பூர் போர்வை ஏழாம் ஏழாம்.
ஏன்னா ஆமா போகணும் ஒரு இடத்துக்கு போயிட்டு வாயா.
ஓ ஆ
ஏன்னா நேத்து ஒரு இடத்துல வந்தனா, நேத்து என்ன நடந்ததுன்னே தெரியல.
ஆ ஆமா ஆ ஆ
போய் எங்க வீட்டு பக்கத்துல இவன மாதிரிதான் வந்தவன் வந்தா அடிச்சாம்பா அடி.
ஆ ஆ
அந்த மாதிரி இந்த மாதிரி அடி இல்ல.
ஆ அதனால இன்னும் ரெண்டு என்ன அடின்றியா எப்படி?
ஆஹ் அதனால அவன் என்ன மாதிரி பாட்டு பாடுறான் பாட்டா?
ஆ
ஆ அருவா கோடி போடிக்க, அருவா கோடி போடிக்க, ஆயா சண்டாடி போடிக்க, ஆயா சண்டாடி போடிக்க, இலவ கோடி போடிக்க, சண்டாடி போடிக்க, அகிலோ
அரவா கோடி மூடிங்க, அரவா கோடி மூடிங்க, ஆயா நீ ஓடிங்க, ஆயா நீ ஓடிங்க, அரவா கோடி பாருங்க, பூஜை நீ ஓடிங்க. இல்ல நாங்க என்னடா மனையில நாங்க மாறுறோம், நாங்க
யாரு சாண்டா?
இல்லங்க.
யாரு சாண்டா?
ஐயோ அங்க சொன்னாங்க.
தாளம் வைக்கிறோம்.
யார் சாண்டா?
வாடா. ஓ ஆ
ஏன் வேகப்பட்டது? கண்டன்
அல்லா கும்பரல்லா.
அல்லாஹ் கும்பிடுறோம் கும்பிடுறோம் அல்லாஹ் கும்பிடுறோம்.
அப்புறம் எப்படி?
ஓய் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ்.
ஓ அப்படியே வாய்க்கு பிறந்த மாதிரியே கும்பிடுறாங்க. அதான் போட மாட்டேங்குது.
இப்ப நான் அல்லாஹ் கும்பிட்டேன்.
இல்ல
என்னுடைய பேராகப்பட்டது, என்னுடைய பேராகப்பட்டது அல்லாஹ் கண்டன், அல்லாஹ் கண்டன்,
பல்லாண்மை கண்டன், பல்லாண்மை கண்டன், பல்லாண்மை கண்டன். ஏ புய்திராண்டா புய்திராண்டா நல்லா நல்லா புய்திராண்டா கண்ணா கண்ணா. ஐயோ பல்லாண்மை கண்டன்.
அல்லாஹ் கண்டன். இந்த வல்லாண்மை கண்டன்.
ஆ எப்படி?
நான் எப்படி பிறந்தேன்? என் தாயாரு என் தந்தையாரு அப்படி யாராவது விளக்கம்.
யாரு? ஆ சொன்னாதாங்க தெரியும்.
ஏய், நான் எப்படி பிறந்தேன் அப்படின்னு கேட்டால், அதாவது ஏற்கனவே காலத்திலே தேவலோகத்திலே தேவசபை என்பது கூடியது.
ஆ எப்படி? ஆ ஆ ஆ ஆ தேவசபை கூடியது.
அந்த தேவசபைக்கு யார் யாரெல்லாம் மன்னாதி மன்னர்கள் எல்லாம் ஓடி வந்து சூழ்ந்து கொண்டார்.
ஆ ஆ எல்லாம் சூழ்ந்து கொண்டார்.
அப்படி சூழ்ந்திருக்கும் போது அங்கே நல்ல நாட்டியம் ஆடிய பெண்கள் யார் யாரு?
ஆ ஆ யார் யாரு?
ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை அப்படி என்று நான்கு பேர்.
ஆ ஆ எல்லார் சபை.